திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பினவிச் சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் thiruvasagam என்னும் தேன்.
சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க.
ஏகல் அநேகல் இறைவன் அடி வாழ்க, வேகம் கடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க.
பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க.
கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கடல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஒங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க.
ஈசன் அடி போற்றி எந்த அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலல் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மல்லல் அடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி.
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான்.
கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலாள் கடலிறஞ்சி.
விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொலியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர்.
பொல்லா வினையேல் புகழுமாறு ஒன்றறியேல் புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி.
பல்விருகம் ஆகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய்.
வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள்.
எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்.
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள்
ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் யமான நாம் விமலா.
பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.
எஞ்ஞானம் இல்லாதே நின்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே.
ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய்.
போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே.
மாற்றம் மணங்கழிய நின்ற மறையோனே கரந்தபால் கண்ணலொடு நெய்கலந்தாற் போல.
சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான்.
நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை.
மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி
புறந்தோல் பொர்த்தெங்கும் புழுகழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை.
மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு.
கலந்த அன்பாகிக் கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி.
நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு.
தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே.
தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமா பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே.
நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே.
ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே.
நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே.
அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே.
ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே.
கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே.
போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே.
ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய்.
மாற்றமா மையகத்தில் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள்.
ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப.
அற்றேனும் ஐயா அரணேவோ என்றென்று போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார்.
மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே.
நள்ளிருளில் நட்டம் பயில்ந்தாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே.
அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கீழ்
சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளா சிவனடிக்கு.
பல்லோரும் ஏத்த பணிந்து.